அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் வந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே நுழைந்த பின்பு ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தொழுகைக்கு நேரமாகிவிட்டது, முஸல்லாவிற்கு செல்ல வேண்டும். அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நிறுத்தி, யா ரசூலல்லாஹ், மத்தஸ்ஸஆ, கியாமத்து நாள் எப்பொழுது ஏற்படும் என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தொழுகை வைக்கிறதுக்கு போயிட்டாங்க. பின்னாடி பதில் சொல்லுவோன்ட்டு தொழுகை வைக்க போயிட்டாங்க. தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகை முடிஞ்சோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்னிடத்தில் கியாமத் நாளை பற்றி கேட்ட அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த சஹாபி சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் தான் யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி கியாமத் நாள் எப்ப வரும்னு கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுக்கு கேட்டாங்க, அந்த கியாமத்தை பற்றி இவ்வளவு ஆர்வமாக கேள்வி கேட்கிறீர்களே, மறுமை நாளை பற்றி, அதற்காக வேண்டி என்ன அமல் செய்திருக்கிறீர்கள், அதுக்கு என்ன அமல் தயாரா இருக்கு, நிறைய அமல் செஞ்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அந்த சஹாபி பதில் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் பெரிய அமல் ஒன்றும் இல்லை, நான் அல்லாஹுவையும் ரசூலையும் பிரியப்படுகிறேன். என்னிடத்தில் வேறு பெரிய எந்த அமலும், தொழுகையில் நிறைய தொழுததோ, ஹஜ்ஜோ, பெரிய உம்ராக்கள் நிறைய செய்ததோ, தான தர்மங்களை வாரி வழங்கி பெரிய பெரிய அமல்கள் என்னிடத்தில் இல்லை, அதை செய்வதற்கான சக்தியும் என்னிடத்தில் இல்லை, நானோ குறையுடையவன், ஆனால் உங்களையும் அல்லாஹுவையும் பிரியப்பட்டிருக்கிறேன். சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. அல் மர்உ மஅ மன் அஹ்பப்த, நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருப்பீர்கள். அதாவது நீங்கள் என்னை நேசித்தீர்கள் என்றால் என்னோடு மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருப்பீர்கள் என்பது இந்த ஹதீஸின் அர்த்தம். அப்பொழுது நாம் நபியை அளவு கடந்து நேசித்தால் அந்த நபியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹு தஆலா அதற்கான பாக்கியத்தை, நபியினுடைய நேசத்தை, நபியோடு சொர்க்கத்தில் இருப்பதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக.